Hi friends, மொச்சக்கொட்டையும் வேர்க்கடலையும் ஊற வச்சு மசாலா அரைச்சி நான் சொல்கிற மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாவை வறுத்துக்கலாம். முதல்ல அரிசியை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். அதே மாதிரி கடலைப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வெந்தயம் மூணையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம்.
நம்ம
வறுத்த மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய், வடகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்குன அஞ்சு வெங்காயம் போட்டுக்கலாம். கூட பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி அரிஞ்சு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு. தக்காளி நல்லா வதங்கி வந்ததையும் மொச்சக்கொட்டையும் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அது கூடவே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி பயிரை நல்லா வேக வச்சுக்கலாம். பயிர் நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததையும்
இந்த சவுண்டு கேட்டுருந்தா
நம்ம எதிர்பார்த்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சும்மா கம்ம கம்மன்னு மொச்சக்கொட்டை வேர்க்கடலை குழம்பு ரெடி.
ஐயோ சுடுதே. ஆமாடி.
நானும் ஆர்வ கலர்ல கையை வச்சுட்டேன்.
நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.